கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து ஒரு ஃபேமிலிக்குன்னு சொல்லிட்டு ஒரு மளிகை சாமான் வாங்க போனோம் அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து மாதிரி ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக பார்த்து அப்படியே போவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஈரோடு ரோட்டில் ஆர்ச்சிக்கு பக்கத்தில் கரட்டூருங்கிற இடத்துல இருக்கக்கூடிய லா சூப்பர் மார்ட்டுக்கு தான் அப்படியே போயிருந்தோம். உள்ளே நுழையிறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ்லாம் விட்டுருக்குறாங்க. உள்ளே ஒரு போர்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா அனைத்து பொருள்களுக்கும் ஃபைவ் பர்சன்டேஜ் முதல் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரை தள்ளுபடி கொடுக்குறாங்க. இது போக வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் வந்து ஸ்பெஷல் ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. காய்கறிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிக குறைந்த விலையில் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்குது. சிறுதானியங்களாக இருக்கட்டும், மற்ற பாரம்பரிய அரிசிகளும் இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விலை குறைச்சல் தான். நாங்கள் வந்து ஒரு மாதம் ஒரு முறை வந்து ஒரு லம்பா வந்து மளிகை சாமான் வாங்கணுன்னா இந்த கடைக்கு அப்படியே வந்துடுவோம். லா சூப்பர் மார்ட்டு. அது மளிகை பொருள்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தரமாக இருக்கும். அங்கேயே வந்து சுத்தம் பண்ணி பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் வந்து இந்த காங்கேயத்தில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான பிராண்டு அரிசி கூட இங்கே வந்து கிடைக்குது. அது இல்லாமல் நம்ம வந்து குழந்தைங்களோட குட்டீஸோட வருவோம். இங்கே வந்து குட்டீஸுங்க வந்து இங்கே கிடைக்கக்கூடிய ஒரு முன்னணி ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்றதுக்குன்னு அப்படி நம்ம கூட வருவாங்க. அது இல்லாமல் ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் இருக்குது. அதெல்லாம் இந்த ஸ்கூல் ஓப்பனிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேஷ்னரி ஐட்டத்துக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுப்பாங்க. அது வந்து நம்ம தான் பயன்படுத்திக்கணும். அது இல்லாமல் வந்து எங்கே வந்து ஒரு தரமான பொருட்கள் கிடைக்குதோ அங்கே தான் வாங்கிட்டு வந்து இவங்க வந்து இங்கே விற்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடச்சதுன்னா ஒரு ஃபேமிலியோட சரி, இல்லை குட்டீஸோட சரி, இல்லை பசங்களோட சரி, கண்டிப்பாக வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் கரட்டூருங்கிற இடத்துல ஆர்ச்சுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய லா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஒரு டைம் விசிட் அடிங்க. உங்களுக்கே பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக அங்கே நீங்கள் போயிட்டு வாங்க.